இந்த வார்த்தையெல்லாம் வேணாங்க, கட் பண்ணுங்க கட் பண்ணுங்க, சாரி சாரி தப்பாயிடும், வேணாம். ஹலோ தூண்டி விடுங்க நீங்கள், என்ன கற்றுக்கிட்ட மொத்த வித்தைங்க அப்படி ஆகிடும். அப்புறம் அதை ஒன்றே எடுத்து போட்டு பெரிய இது பண்ணிடுவாங்க அப்புறம்.
இல்ல சார், இல்ல சார், இல்ல சார், அது அது போல
ப்ளீஸ்மா, சும்மா விளையாட்டுக்கு. நான் ரன்னு ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு நான் ஒரு சில நேரங்களில் என்னை பற்றி சொன்னாங்க, இவர் நூ வந்து இப்போ நூறு கோடி ஒரு சிலர் வந்து நெருங்கிடுச்சுன்னு சொன்னப்போ நீங்கள் கேட்ட மாதிரியே அவர் ஒரு கோடி சம்பளம் கேட்குறாராம்ப்பா அப்படின்னு ஒரு டாக் என்னை பற்றியே இருந்துச்சு. நான் உண்மையிலேயே யார்கிட்டையும் அப்போ கேட்டதே கிடையாது. அது யாரோ ஒருத்தங்க ஃபிக்ஸ் பண்ணது. ஜிவி சார் தான் எனக்கு வந்து ஒரு கோடி ரூபா சம்பளம் தரேன்னு சொல்லி ஒன்றே கால் ரூபா சம்பளம் எனக்கு அவர் ஃபிக்ஸ் பண்ணார். அது நானே கேட்கல. ஆனால் அந்த நேரத்தில் அப்படி ஒரு டாக் இருந்துச்சு. அது அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முக்கியமாக டேரக்டர்ஸ்க்கு என்ன தோணியிருக்கும், இப்போ தான் இப்போ வந்தாங்க, அதுக்குள்ளே ஒரு கோடி சம்பளமாப்பா அப்படி கூட பேசியிருப்பாங்க. நான் இன்றைக்கி உள்ள ஒரு சில டேரக்டர்ஸ் பார்த்து அப்படி பேசணும்னு வச்சுக்கோங்க, என்னையும் வந்து லேசாக ஏய் ரொம்ப பழசாயிட்டான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது ஒரு ட்ரெண்டு. சின்னதாக ஏதாவது சொல்லி செஞ்சு ஒரு பொருளை விற்கணும். ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒரு ஒன்று ஓடும். படம் ரிலீஸ் ஆன கொஞ்ச நாள்லேயே வந்து இப்படி ஒன்று போட்டால் ஒன்று அதுக்கு ஒரு பெப்பு வருமேங்கிறதுக்காக கூட செய்வாங்க. ஒரு சிலதில் உண்மை இருக்கலாம், ஒரு சிலதில் வந்து அது சும்மா ஒரு இதுக்காக செய்யலாம். அதை பற்றி நம்ம
சார், ரீ ரிலீஸ் படங்களுக்கு படம் ரிலீஸ் ஆகிற டைமில்
நல்ல கொஸ்டின் வாங்க.
அந்த டைமில் வந்து சில புது படங்கள்லாம் நல்ல கண்டென்ட் உள்ள படங்கள்லாம் வருது.
ஆ
ஆனால் இந்த படங்கள்லாம் வந்து ஜனங்கள்கிட்ட வந்து நிறைய எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால அந்த படங்கள் வந்ததும் தெரியாமல் போனதும் தெரியாமல் அன்றைக்கே காணாமல் போகுது.
ம்
ஸோ வெள்ளிக்கிழமை முதல் காட்சியே வந்து ரீ ரிலீஸ் படம் பண்ணுறாங்க. அந்த படங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாகுது, புது படங்களுக்கு.
கூட்டம் வருது. புது படங்கள்லாம் ஆடியன்ஸ் வர மாட்டேங்குது.
எத்தனை விதமான கொஸ்டின் இருக்குது உலகத்தில் இல்லை. ஓகே குட், அப்படி சொல்கிறீங்களா? என்ன பண்ணலாம் அதுக்கு சொல்லுங்கள்.
இல்ல அதான் சார், இப்போ லாஸ்ட் வீக் வந்து அழகி ரீ ரிலீஸ் ஆச்சு சார்.
சரி,
க்ரௌடு இருக்கு.
படம் வந்து ஒரு ஏழு படம்
அந்த காலகட்டத்தில் வந்த வேறு சிறந்த அழகிய ரேஞ்சுக்கான அந்த படம் ஏதாவது சொல்லுங்கள், போடாமல் போச்சுன்னு.
இல்ல, கடந்த வாரம் ஒரு ஏழு எட்டு படம் ரிலீஸ் ஆச்சு புது படங்கள்.
அந்த படங்கள் ஓகே சரி
ஆனா அழகி ரீ ரிலீஸ் ஆச்சு. ஆனா அழகிக்கு வந்த கூட்டம் வந்து அந்த புது படங்களுக்கு வரல.
புது படங்கள் வரல.
ஓகே, அந்த புது படம் என்னன்னு சொல்லுங்களேன். ஏதோ ஒரு படத்தை பேர் சொல்லுங்கள்.
சார், கடைசியாக பைரின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து சார்,
ஒரு படம் என்னங்க?
பைரி பைரின்னு சொல்லி ஒரு
டூ பைரின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து சார்,
சரி
படம் வந்துச்சு.
எல்லாருமே இயக்குனர்லேருந்து பேர் நிறைய பேர் பாராட்டினாங்க.
ம்
அந்த படத்துக்கு வந்து தேட்டர் கிடைக்கலன்னு சொல்லிட்டு அவங்க சைட்லேருந்து நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி ரீ ரிலீஸ் நிறைய தேட்டர் அழகி அழகி இல்லை சார், பைரி பைரி சார், பைரி பைரி
அலைக்கு எத்தனை தேட்டர் போட்டாங்க? அப்போவே அலைக்கு தங்கரபஜான் புலம்புனாரே அலைக்கு தேட்டரு கிடைக்கலன்னு.
பைரி பைரி சார்.
சொல்லிட்டு ஒரு படம் சார்.
இல்லைங்க, அலைக்கு தேட்டரு கிடைக்கலன்னு அப்போவே தங்கரபஜான் புலங்கி புலம்பியிருக்காரு, என் படத்துக்கு கொண்டு தேட்டரு கிடைக்க மாட்டேங்குது, பெரிய படம் ரிலீஸ் ஆகுதுன்னு. இப்போது அலைக்கு அவ்வளோ பெரிய ஹிட் ஆனதுக்கு பிறகு இன்றைக்கி ரீரிலீஸ் பண்ணும்போது இன்னொரு படம் தேட்டரு கிடைக்கலன்னு கேட்குற அளவில் இப்போது சொல்கிறீங்க.
வர படங்களுக்கு சரியாக கண்டென்ட்
ரீரிலீஸ் பண்ணி நல்லா போகட்டும் அந்த படம்.
அது ஹீரோ கூட ஜாயின் பண்றாப்புல ஏதாவது பிளான் இருக்கா சார்?
நானா
மாசான ஒரு ஹீரோ அப்டேட்.
ஸ்கிரிப்டு கதை வந்துருச்சுன்னு சொன்னால் வண்டி நிற்காது. நான் போயிட்டு இப்போ எங்கே வேணுமோ யார் வீட்டில் வேணுமோ கதை வந்துச்சுன்னா தேடி போயிடுவேன் மனசோட. எல்லா ஹீரோவும் நம்ம நண்பர்கள் தான், நம்ம வந்து படம் பண்ண சொல்லி விரும்புகிறவங்க தான். கதை நான் வந்து கம்பெனியில் படம் பண்ணுறேன். திருப்பதி பஸ்ஸில் எப்பயோ படம் பண்ணும்போது நிறைய படங்கள் கதை கேட்போம். சரியான கதை கேட்கும்போது அது யாராக இருந்தாலுமே படம் பண்ணுறதுக்கு நம்ம ரெடி ஆகிடுவோம் இல்லையா? நல்ல படம் பார்த்தோன்னா அந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு நம்மளுக்கு தோணிடும். ஒரு நம்மளுக்கே தெரியுது இல்லையா, சரியான விஷயம் என்னங்கிறது ஓரளவு நம்மளுக்கும் தெரியுது. அந்த சரியான ஒரு விஷயம் வராமல் நானும் போயிட்டு யார்கிட்டையும் போயிட்டு நான் வந்து ப இந்த போய் பேச மாட்டேன். எனக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து ஓகே பண்ணணும். நானும் ஒரு ஹீரோ மாதிரி தள்ளி நின்று நீ ஒத்துக்குவே அந்த மாதிரி படம்னு சொன்னால் நான் கேள்வி நூறு கேட்டு அதுக்கான வேலை தான் போயிட்டுருக்கேன். பொக்ரைனில் குண்டு வெடித்த வரைக்கும் தெரியாதுல்ல. இந்த வார்த்தையெல்லாம் வேணாங்க, கட் பண்ணுங்க கட் பண்ணுங்க, சாரி சாரி தப்பாயிடும், வேணாம். ஹலோ தூண்டி விடுங்க நீங்கள் என்ன கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் அப்படி ஆகிடும். அப்புறம் அதை ஒன்றையும் எடுத்து போட்டு பெரிய இது பண்ணிடுவாங்க அப்புறம்.
இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், அது அது போதும்.
ப்ளீஸ்மா சும்மா விளையாட்டுக்கு வேணாம். நண்பனா நம்மளுக்கு
ஜஸ்ட் இல்லை சார், இல்லை
சார் ஜஸ்ட் ஃபேன்ஸ் ஒரு அனௌன்ஸ்மெண்ட், இதே பையா டூ ரிலீஸ் ஆகுது, வந்து அதை சப்போர்ட்.
பையா பையா ரிலீஸ் ஆகுது,
ஆ பையா
ஆ பையா ரிலீஸ் ஆகுது,
பையா ரீ ரிலீஸ் ஆகுது.
பையா ரிலீஸ் ஆகுது,
வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
ஆ ஆ போதும் இல்லையா?
சப்போர்ட் பண்ணுங்க. போடுங்க சார்.
எக்ஸ்ட்ரா எதுவும் பேசி நிறைய பேசியிருக்கேன்,
சார் ஒரே ஒரு கேள்வி மட்டும் ஜி மட்டும் சார்.
நீங்கள் தான் தூண்டி விடுறீங்க என்ன. ஜியா?
ஆமாம் சார், ரீமேக் பண்ணக்கூடிய ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
ஐயோ வேணாங்க. ஏங்க கொஞ்சம் கேமரா கட் பண்ணது பிறகு உண்மையை சொல்கிறேன்.
பார்ட் டூ ஏதாவது? சரி சார், உண்மையா
நான் பெருசாக பேசிடுவேன் அதை பற்றி அப்புறம்.
சார் ஒரே ஒரு கேள்வி.
சொல்லுங்கள் சார்.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வந்து வேற ஸ்டேட்ல இருக்க படங்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, கதைக்கு தான் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறோம், அதுக்குள்ளே தான் ஹீரோ நாங்கள் உட்கார வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ ம்
ஆனால் இங்கே வந்து ஹீரோவுக்காக ஸ்கிரிப்ட் எழுதுறாங்க. ஹீரோஸும் உள்ள வந்து இதை மாற்றணும் அதை மாற்றணும்னு சொல்றாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
யார் எந்த படத்தில் இப்படி மாற்றிருக்காங்க?
நிறைய படங்கள், சிம்புவோட படங்கள் சொல்
ஸோ ஒரு படம்
உங்க காலகட்டத்துல மாத்தல சார்,
சிம்புவோட படங்கள்
ஒரு படம் ஒரு படம்
இப்போ
இப்போ இப்போ இப்போ
உதாரணம்
இப்போ உங்க
இப்போ இந்த
மாத்திருக்காங்க சார், கமர்ஷியலா மாத்திருக்காங்க.
காலகட்டத்துல மாறல, இப்போ.
கமர்ஷியலா
இந்த காலகட்டத்துலேயும் யார் சொல்லுங்கள்?
சிம்பு மாற்றிருக்காப்புல.
லோகேஷ் கனகராஜ்லாம் போய் யாரும் எதுவும் மாற்றிடவே முடியாது. நல்லா தெரியும் எனக்கு அவரை. அவர் சொல்கிறது தான் கதை. அவர் அவருக்கு ஹீரோவுக்காக படம் பண்ணுறாரு, ஹீரோவுக்காக விரும்பி அவர் செய்கிறது தான்.
சார் நீங்கள் எப்படி பண்ணுவீங்க சார்? கதைக்குள்ள ஹீரோ கொண்டு வருவீங்களா இல்லை ஹீரோக்காக கதை?
வெற்றிமாறன் உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். வெற்றிமாறன் எந்த ஹீரோவுக்காக போய் கதை பண்ணுறாரா? சூரிய கூட்டுச்சு ஹீரோ ஆக்கியிருக்காரு. இந்த காலகட்டத்தில் அவர் இருக்கார் இல்லையா? அப்படி எனக்கு என்னமோ தெரியலைங்க. நான் யாரை அப்படி மென்ஷன் பண்ணி யாரை பேசுறீங்க? கார்த்தி சுப்புராஜ் உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
இல்லை யாரையும் சொல்ல, பொதுவாக கேட்குறேன் உங்களை.
கார்த்தி சுப்புராஜ் கிளைமேக்ஸில் வந்து ஒரு ஹீரோவாக இருக்கிற லாரன்ஸ் மாஸ்டர் வந்து அவ்வளோ ஹீரோயிசமான படங்கள் பண்ணுறவர். அவர் கிளைமேக்ஸில் சுட்டு சாகப்படுறாரு. அத்தனை பேர் சாகும்போது அவர் சாகிறாரு. அப்படி ஒரு கதை பண்ணுறதுக்கு ஒரு ஒரு தைரியமான ஒரு இயக்குனர் நம்ம காலகட்டத்தில் இப்போயே கண்ணுக்கு முன்னாடி தான் இருக்காங்களே. சொல்லுங்கள், யாரை வந்து ஒத்துக்க வைக்க முடியும்? அப்படி வந்து கட்ஸோட ஒரு படம் பண்ணுறதுக்கு இல்லைன்னு யாரை சொல்ல முடியுமா? கார்த்தி சுப்புராஜ் இருக்கு உதாரணம். இப்போ உதாரணம் லாரன்ஸ் மாஸ்டர் வந்து அதை வந்து இம்மீடியட்டாக ஒத்துருப்பார்னு நினைக்கிறீங்களா?
அவரை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு டைரக்டர் அங்கே தேவை. அவர் இருந்திருக்காரு, பண்ணியிருக்காரு. நூறு பேரை நான் அடிப்பேன் சார், நான் வந்து நான் வந்து அங்கேருந்து அப்படி ஃபைட் பண்ணுவேன் சார்னு லாரன்ஸ் மாஸ் கூட சொல்லியிருக்கலாம் இல்லையா? அவர் அந்த மாதிரி படங்கள் பண்ணவர் தானே. அந்த மாதிரியான புதுமையான ஒரு படத்தை எடுத்த டைரக்டர் நம்ம கூடவே இருக்கிறப்ப புது டைரக்டர் தானே. வெற்றிமாறன் இந்தியா மொத்தமும் தேடிட்டு இருக்க ஒரு இயக்குனராக இன்றைக்கி இருக்கார்ல, அவரும் புது டைரக்டர். அப்படியெல்லாம் எந்த காலகட்டத்துலேயுமே சரியான ஒரு ஆளை எந்த ஹீரோவும் குழப்ப முடியாது. அவங்க திடமாக இருந்தாங்கன்னா, கதையில் ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா எல்லா காலகட்டத்துலேயும் வந்து அப்படி சரியான டைரக்டர்ஸ் இருந்துகிட்டே இருக்காங்க இங்கே. நீங்கள் யாரை மென்ஷன் பண்ணி சொல்கிறீங்கன்னு தெரியல. அப்படி இருந்தாங்கன்னா அது தப்பு.
இல்லை, ஆக்சுவலாக மென்ஷன் பண்ணல சார்.
ம்
இப்போ கேரளாலேருந்து ஒரு படம் வந்து மஞ்சுமல் பாய்ஸ் வந்து வெறும் ஸ்கிரிப்டுக்காக மட்டுமே, அது பெருசாக ஒன்றுமே கிடையாது.
ஓகே.
இல்லை, ஒருத்தன் குழியில் விழுந்துறான் காப்பாற்றுறான், அதுதான் கதை.
ம் ம் ஆமாம்.
அது மேக்கிங் தான் ரொம்ப அழகாக கொண்டு போயிருக்காங்க. அது மாதிரி நான் கேட்குறேன். இங்கே வந்து
இங்கே அறம் படத்தில் கூட குழியில் ஒருத்தரை காப்பாற்றின கதை எழுதின ஒருத்தர் வந்து நம்ம ஆள் தானே.
அதுதான் ஏன் தமிழில் பண்ண இல்லை, அதுதான் சார், அதுதான் ஏன் தமிழில் வந்து அவ்வளோவா வெளியில் வரமாட்டேன்றதை தான் இங்கே நான் கேட்குறேன். வெளி மாநில படத்தை ஹண்ட்ரட் க்ரோஸ் கொண்டாடுறாங்க.
அதான்
ஆ.
இங்கே அங்கன்னு நான் சினிமா பிரித்து பார்க்கவே இல்லைங்க. உலகம் மொத்தமும் சொல்கிறேன், அது தமிழ், அது வந்து உலகம் மொத்தம் உள்ள படம், எந்த படமாக இருக்கட்டும், நல்ல படம் தப்பான படம் அது மட்டும்தான். சரியான படம் சரியில்லாத படம். நம்ம தமிழில் இருக்கிற டேஸ்ட்டு, தமிழ் டைரக்டர்ஸு, இங்கே இருக்கிற editors, cameramans, music directors, dance masters, India மொத்தமும் நம்ம தான் அடையாளம், முன்னோடிகள் நம்ம தான். ஒரு டயத்துக்கு பிறகு மலையாள சினிமாவே மாற்றி விட்டுருச்சிங்க நம்ம ஸ்டைலாக. இப்போ எடிட்டு இங்கே இருக்கிற எடிட் பண்ணுற மாதிரி அங்கே எடிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே கமர்ஷியல் படம் பண்ணுற மாதிரி அங்கே இருக்கிற ஹீரோஸ்லாம் கமர்ஷியல் படம் பண்ண ஆரம்பித்தாங்க. நம்ம அதனால் வந்து என்னென்னா, அதனால் அவங்க மேலே இங்கே கீழே அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொரு ட்ரெண்டு அப்படி இருக்க மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். இங்கேயும் நம்ம ரஞ்சித், பா ரஞ்சித் இருக்காங்க. நம்ம இதை பார்த்து அவங்க பயப்படுறாங்க, மிரள்றாங்க. நம்ம வந்து நம்ம பரியேறும் பெருமாள் டைரக்டரு, அவர் எவ்வளோ சூப்பராக படங்கள் பண்ணுறாரு. நம்ம கொஞ்சம் தள்ளி வந்து கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா பார்த்தா நம்மகிட்ட என்னென்ன மாதிரியான வெரைட்டியான ஆட்கள் இருக்காங்கன்னு நம்ம நம்மளே வந்து ராம் இருக்காங்க. ஒருக்கும் பார்த்தா கமர்ஷியலில் சங்கர் சார் வந்து இன்றைக்கி வரைக்குமே சூப்பரான படங்கள் பண்ணிகிட்ருக்காரு. இன்றைக்கி ரெண்டு பெரிய படம் சூப்பர் படங்கள் பண்ணுறாரு. என்ன கேட்டகரி ஆஃப் ஆட்கள் இருக்காங்க பாருங்க. எவ்வளோ புதுசு புதுசான டைரக்டர்ஸு. ஒரு இடத்துல கௌதம் மேனனில் தொடங்கி என்னுடைய காலகட்டத்தில் தொடங்கின ஆட்கள்லையும் சரி, இப்போ அடுத்தடுத்த பேட்சில் வந்த ஆட்கள்லையும் சரி, லோகேஷ் எல்லாம் வந்து எனக்கு வந்து கைதி படம் வந்து அப்படி பிடிச்ச ஒரு படம். இன்றைக்கி அதுக்கு முன்னாடி வந்த விக்ரம் படம் வந்து இந்தியா மொத்தமும் எவ்வளோ பெரிய கலெக்ஷன், எவ்வளோ பெரிய படம். இன்றைக்கி படம் வந்து சுமாருங்கிற டாக் வந்துச்சு, ஆனால் கலெக்ஷன் வைஸாக எவ்வளோ பெரிய கலெக்ஷன் லியோ படத்துடைய கலெக்ஷன். அதனால் வந்து நெல்சன் அவருடைய படமும் எவ்வளோ பெரிய ஹிட்டாச்சு. அப்புறம் நிறைய டைரக்டர்ஸ் அட்லி ஹிந்தி வரைக்கும் போய் பண்ணிகிட்ருக்காங்க. விமர்சனங்கள் இருந்தாலும் தாண்டி வந்து நிறைய இங்கே வந்து புதுசு புதுசான பல புது விஷயங்கள் பண்ணுற டைரக்டர்ஸு எல்லாமே நம்ம தமிழில் வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடவே முடியாது. அது வந்து நம்ம இவங்களோட ஒர்க் பண்ணணும்னு சொல்லி இந்தியா மொத்தமும் வெற்றிமாறன் கூட ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் போய் ஹிந்திலேயோ இல்லாட்டினா வந்து தெலுங்குலேயோ டைரக்டர்ஸ் ஹீரோஸை மீட் பண்ணும்போது அவங்களுக்கெல்லாம் வந்து வெற்றிமாறன் கூட ஒரு படம் பண்ணுங்கிற பெரிய பேராசை இருக்குது எல்லாருக்கும். இப்போ யாஷ் வந்து அவ்வளோ பெரிய படம் பண்ணார், அவர் வந்து வெற்றி கூப்பிட்டா இம்மீடியட்டாக வருவாங்க, பிரபாஸ் வந்துடுவார். அப்படி வந்து நம்ம டைரக்டர்ஸ் வந்து கூட வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து உலகம் இந்தியா மொத்தமும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால் நம்மளே நம்ம குறைச்சி என்றைக்கு மதிப்பிடக்கூடாது.
சார், பையா பார்ட் டூ வர வாய்ப்பு இருக்கா சார்?
ஸ்கிரிப்ட் பண்ணி முழுமையாக எழுதி வச்சிருக்கு, பார்க்கலாம். அதுக்கான ஆர்டிஸ்ட் எல்லாமே அமைஞ்சு வரணும்.
சார், பையால வந்து கார்த்தி சார் எப்படி சார் சூஸ் பண்ணீங்க? ஏன்னா அதுக்கு முன்னால் ஒரு ஆயிரத்தில் ஒருவன் பண்ணியிருந்தாங்க, பருத்திவீரன். ஸோ இந்த ஜானரே மாறி வர்றதுனால ஸோ அவரை எப்படி நீங்கள்?
ம் ம் அது ஆக்சுவலி இதெல்லாம் நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் நான் சொல்கிறேன். நான் வந்து க்ரீன் பார்க்கில் தான் வச்சு சாருக்கு வந்து கதை சொல்கிறதுக்காக கார்த்தி வந்து அப்போ வந்து பருத்தி வீரன் படம் பண்ணி முடிச்ச டைம், ரெண்டாவது படம் ஆயிரத்தில் ஒருவன் அப்போ வரல. அப்போ வந்து நான் ஒரு கதை அவங்களுக்கு போய் சொன்னேன். சொல்லி முடித்தோடனே அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி சார் நான் உங்கள்கிட்ட வந்து ரன்னு மாதிரி ஒரு எதிர்பார்க்குறேன் சார். நான் அந்த சொன்ன கதை வந்து கொஞ்சம் பின்னாடி அந்த படம் தான் நான் வந்து அல்லு அர்ஜுனோட பண்ணுறதுக்கான ஒரு கதையாக, அதையும் நடக்கலை. அதுக்கப்புறம் அந்த படம் இன்றைக்கி வரைக்கும் நடக்கலை. அந்த கதை என்கிட்ட இன்னைக்கு இருக்குது. அவர் தான் சொன்னார், நான் உங்ககிட்ட ரன்னு மாதிரி ஒன்று எதிர்பார்க்குறேன் சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு என்னென்னா ஒரு நியாயமாக தெரிஞ்சது. ஒரு ஸ்கிரிப்டு கேட்ட மாத்திரத்தில் அவருக்கு மனநிலையில் என்கிட்ட ஒன்று எதிர்பார்த்துருக்காரு. சரி சார் நம்ம பார்க்கலாம் சொல்லிட்டு வந்துட்டு நம்ம சொந்த படம் நம்ம திருப்பதி பஸ்க்காக தான் கேட்டு போனோம். ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும். நான் போயிட்டு ஈசிஆரில் ஏதோ ஒரு ஹோட்டலில் உட்காந்து ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் அசிஸ்டன்ஸோட ஒரு பத்து நாள் பேசியிருப்பேன். அந்த ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஷூட்டிங்கில் இருந்தார். அப்போ போயிட்டு இந்த கதையை சொன்னேன். இந்த கதை கேட்ட இப்போ தேட்டரில் பார்க்குறப்ப தெரியுது அவருடைய கேரக்டரைசேஷன் வந்து, டேய் அவன் எங்கடா சொல்லி கேட்டால் அவன் நிற்கிற பஸ்ஸில் ஏற மாட்டானாடா அப்படி சொன்ன இடத்துல ஆடியன்ஸ் கனெக்ட் ஆனாங்கல்ல, அவரும் அதே பாயிண்டில் கனெக்ட் ஆனார். அதுக்கப்புறம் படம் மொத்தமும் சிரிச்சிட்டு இருந்தார், பயங்கரமாக என்ஜாய் பண்ணார். இந்த படம் பண்ணலாம் சார்னு டிசைட் பண்ணோம். இந்த இந்த மாதிரி மாற்றி விட்டதுக்கு ரீசன் அவர் தான். அவர் அவர் தான் இந்த மாதிரி ஒரு கதை கேட்டதுனால தான் எனக்கு கிட்டேருந்து இப்படி ஒரு கதை வந்துச்சு. அதுக்கு முன்னாடி எனக்கு இந்த கதை இல்லை. அப்படி தான் கார்த்தி சார்.
அந்த அல்லு அர்ஜுனோட ஸ்கிரிப்ட் வந்து என்ன சார், அது எதுக்கான காரணம் சார்? அந்த இப்போ நிறுத்தி ஆயிட்டுன்னு சொன்னீங்களே சார், அதுக்கான காரணம் என்ன சார்?
ஆமாம்மா,
அவங்க
அந்த காலகட்டத்தில் வந்து பண்ணணும்னு சொல்லி எல்லாம் பூஜையெல்லாம் போட்டோம். இடையில அவருக்கு வந்து அது தமிழ் தெலுங்கில் பண்ணுறதா இருந்துச்சு. அது ஒரு அந்த காலகட்டத்தில் வந்து சேம் ரங்கஸ்தலம் படம் கூட அப்போ வரல. இன்றைக்கி இருக்கிற புஷ்பாவில் இருக்கிற லுக் இருக்குல்ல, அந்த ஸ்டைல் ஆஃப் லுக்கு தான் அந்த படத்துலையும். அவருக்கு தமிழில் பசங்க வர்றோம் இந்த மாதிரி லுக்கெல்லாம் ஒர்க் ஆகுமான்னு நூறு கொஸ்டின் அவருக்கு அல்லு அர்ஜுன் சாருக்கு அப்போவே இருந்துச்சு. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும் சார், நீங்கள் வாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஏன்னா அவங்க வந்து எப்பயுமே வந்து பார்த்தா கொஞ்சம் நிறைய லுக்கெல்லாம் மாற்றியெல்லாம் பண்ணது கிடையாது அது வரைக்கும்.
பட்டு அதுக்கு இடையில இன்னொரு படம் பண்ணிவிட்டு நான் வரேன்னு சொன்னார். அந்த கேப்பில் என்னால் நான் வெயிட் பண்ண முடியல. அதில் தான் சண்டைக்கோழி டூ நம்ம வந்து பண்ணோம். அந்த கேப்பில் மிஸ் ஆச்சு.
அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? இப்போ அடுத்து ஏதாவது?
பார்க்கலாம், பார்ப்போம்.
சரி.
சார், பையா படத்தில் உங்களுக்கு மறக்க முடியாத ஏதாவது அனுபவங்கள்?
பையா படம் மட்டும் என்னென்னா, இது எத்தனை படம் எடுத்தாலும் பையாவில் வந்து அந்த லொக்கேஷன்ஸ் இருக்குல்ல, நீங்கள் படம் பார்த்தா தெரியும். ட்ராவல்னால படம் பார்க்கும்போது சிம்பிளாக ஏதோ ரெண்டு பேர் காரு மாதிரி தெரியும். ஆனால் அந்த ரோட்டில் போகிற எல்லா வண்டிகளும் நம்ம கண்ட்ரோலில் இருக்கிற வண்டிகள் தான். ஒரு ஒன் மோர் போனால் மறுபடியும் திருப்பி எல்லாமே திரும்பி வரணும். ஒரு கண்டெய்னர், ஒரு லாரி, எட்டு காரு, ஒரு பைக்கு, என்ன ரோட்டில் போனாலுமே அது நம்ம கண்ட்ரோலில் இருந்த வண்டிகள், நம்ம விட்டது. அது திருப்பி ஒன் மோர் போனால் எல்லாமே திரும்பி வரணும், மறுபடியும் போகணும். பார்த்தா சிம்பிள் மாதிரி தெரியுதுல்ல, ஆனால் பார்த்தா அவ்வளோ வேலை இருக்குது அதுக்குள்ளே. லொக்கேஷன் வைஸாக என்னென்னா, நான் எந்த படத்துலையும் லொக்கேஷனுக்காக அவ்வளோ மெனக்கெட்டதே கிடையாது. ஏன்னா ட்ராவல் மூவிங்கிறதுனால நிறைய லொக்கேஷன், எத்தனை ஊர், ஹைதராபாத்தில் தொடங்கி பெங்களூரில் ஆரம்பித்து ஹைதராபாத் போயும், சத்தாரா, பூனே, என்டி ஸ்டுடியோவில் கிளைமேக்ஸ் ஷூட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து நிறைய லொக்கேஷன்ஸ், வாகமனில் அந்த அடடா மலை சாங்கு. இந்த படத்துக்காக நான் மெனக்கெட்ட மாதிரி லொக்கேஷன்ஸ் வந்து என்னென்னா ரோடு தான். ஆனால் பட் என்ன நிறைய லொக்கேஷன்ஸ் போயிட்டே இருக்கும். மறக்க முடியாத விஷயம்னா கிளைமேக்ஸை ரீஷூட் பண்ணது. சொந்த படம், ஆனால் கிளைமேக்ஸில் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, அது எங்களுக்கு பயமாக இருந்துச்சு. அப்போல்லாம் ஒரு டைமும் இருந்துச்சு, ரிலீஸ் தேதி போடல, எல்லாமே நம்ம கண்ட்ரோலில் இருந்துச்சு. அதனால் அவ்வளோ செலவு பண்ணி எடுத்த ஒரு கிளைமேக்ஸை அது நிதின் தேசாய் ஸ்டூடியோவில் ஷூட் பண்ணது. அந்த மொத்த கிளைமேக்ஸை அப்படியே தூக்கி வச்சுட்டு திருப்பியும் போய் ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் ஒரு கிளைமேக்ஸ் மறுபடியும் ஷூட் பண்ணி அந்த படத்தை வந்து கிளைமேக்ஸ் வந்து ரீஷூட் பண்ணோம். அதுக்கு ஒரு போஸ் மாதிரியான ஒரு தைரியமான ப்ரொடியூசரு, நம்ம தம்பி, நம்ம சொன்னதெல்லாம் கேட்பாங்க. கொஞ்சம் அதட்டி கூட சொல்லலாம், கொஞ்சம் நல்லா வரும்டா, கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லி, அப்படி சொல்லி அவர் வெயிட் பண்ணி அப்படி வந்து திருப்பி எடுத்த ஒரு கிளைமேக்ஸ் அது வந்து
அந்த கிளைமேக்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
அந்த பழைய கிளைமேக்ஸ். அதுக்கு இதுக்கு பெரிய சேஞ்சஸ் கிடையாது, சும்மா மைல்டான ஒரு சின்ன ஒரு வித்தியாசம்தான். அந்த ஃபுட்டேஜ் இருந்தால் கூட எதுலையாவது தூக்கி உங்களுக்கு கொடுக்கணும்னு எனக்கு கூட ஆசை தான். அது ஏன்னா இன்றைக்கி எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. நான் தேட சொல்கிறேன், முடிஞ்சால் அதை வந்து இந்த ரீ ரிலீஸ் பண்ண ஒரு நாலாவது நாள் அஞ்சாவது நாளில் முடிஞ்ச அந்த கிளைமேக்ஸ் உடைய ஃபுட்டேஜ் கிடச்சதுன்னா அப்படியே அந்த கிளைமேக்ஸ் மறுபடியும் வந்து உங்களுக்கு தானே நான் தேட சொல்கிறேன்.
யூடியூப்ல போடுங்க
கண்டிப்பாக
ஆமா சார், கார்த்திக் சார் பேசுனாங்களா சார் இந்த மாதிரி ரீ ரிலீஸ் பண்றோம்னு சொல்லிட்டு?
சார். இப்போ அதான் இது ஒரு பெரிய ஹிட்டு சார் படம்.
இந்த மாதிரி கிளைமேக்ஸா
கார்த்திக் சார் வந்து பேசுனாங்களா உங்ககிட்ட?
இந்த கிளைமேக்ஸு
Re release
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் பத்தி ஏதாவது பேசுனாங்களா கார்த்திக் சார்?
இந்த ரீ ரிலீஸ்க்கா இன்னும் பேசலை, ஏதோ ஷூட்டிங்கில் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
தமன்னா ரீ ரிலீஸ்க்கு?
அதான் சார், இப்போ நீங்க ரீ ரிலீஸ் பண்ண போறீங்க. இப்போ சும்மா இப்போ ஒரு ப்ரெஸ் மீட்
ஏதோ ஒரு ப்ரொமோஷன் ஈவெண்ட் மாதிரி பண்ண போறீங்களா எல்லாரையும் கூப்பிட்டு?
ம்
ஏன்னா ஆல்பம்லாம் பெரிய ஆல்பம், யுவன்லாம் வந்து செம்ம ஹிட்டு.
அதான் இது. ஆமாம் ஆமாம் ஆமாம். என்னென்னா முதல்ல இப்போ வந்து என்னென்னா ஆல்ரெடியே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போக்கி வந்து என்னென்னா அவ்வளவு முதல்ல சொன்ன நினச்ச மாதிரி அவ்வளோ வேலைகள் இப்போ செய்ய தேவையில்லை. இப்போ ரீ ரிலீஸ் அப்படி போட்டாலே போதும். அதுக்காகவே ஆல்ரெடி ஒரு வெயிட்டிங்கில் இருக்காங்கல்ல, ஆல்ரெடி இந்த சாங்கெல்லாம் பெரிய ரீச் ஆகிருக்கு, ஜனங்க மனசில் இருக்கிறதுனால இது வந்து நம்ம சொன்னால் போதும்னு தோணுது. இருந்தாலும் அதுக்கான சந்திப்பு தான் இதெல்லாம். அடுத்தடுத்த கட்டத்தில் அதுக்கான விஷயம் இன்னும் போகும்.
எப்போ சார் பிளான் பண்ணியிருக்கீங்க டேட்?
எப்போ?
டேட் எப்போ பிளான்?
Re release date plan?
Eleventh வர eleventh.
Thanks.
Thank you sir. Thank you.
Thank you sir.
Sir இது
Good, thank you. கான்ட்ரவர்சியான ஏதாவது விஷயங்கள் இருந்தால் நீங்களே தூக்கிடுங்க ப்ளீஸ்.
சார், ஒரு எண்டிங் ஒன்று கொடுத்துருங்க சார்.
ஆ முதல்ல எல்லா இந்த படத்தில் உள்ள எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் பர்டிகுலராக யுவன் சங்கர் ராஜா அவங்களுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு இந்த படத்தில்.
படம்.
மிக அற்புதமான சாங்ஸ். எனக்கு ஒரு பிரதர் மாதிரி அவங்களுக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன் அந்த நேரத்தில். முத்துக்குமார், நான் முத்துக்குமாருக்கு தான் மிகப்பெரிய நன்றி சொல்லணும். ஒவ்வொரு வரியும் எனக்கு வந்து அப்படியே அவ்வளோ அற்புதமாக எழுதி கொடுத்தாங்க. அவங்க நம்ம கூட இல்லை இப்போது. ஜனங்களுக்கு வந்து சரியாக வேலை பார்க்குறவங்க மேலே அவ்வளோ பெரிய பேர் அன்பு இருக்குது. தேட்டரில் போய் பார்த்தா தெரியுது. அந்த முத்துக்குமார் மேலேயும் யுவன் சங்கர் ராஜா அவங்க மேலேயும் எவ்வளோ பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோஅப் இருக்குங்கிறது படம் பார்க்கும்போது தெரியுது. இந்த படத்தையே ஒரு சாங்க்கும் இன்னொரு சாங்க்கும் இடையில அவங்க வெயிட் பண்ணுறாங்க, அப்படி தான் ரசிக்கிறாங்க இந்த படத்தை. அப்புறம் இந்த படத்தில் வந்து கார்த்தி சார், தமன்னா வந்து சும்மா சொல்லக்கூடாது, ரெண்டு பேருமே அப்போ வந்து என்னென்னா ட்ராவல் மூவிங்கிறதுனால எங்கெங்கேயோ வண்டி போகும், நாங்கள் நினச்ச இடத்துலலாம் எடுப்போம். அவங்க ரெண்டு பேரையும் காரில் விட்டு நாங்கள் வாட்டி எங்கேயோ போயிட்டு ஏதோ வேலை பார்த்துட்டு இருப்போம். அதனால் வந்து என்னென்னா அதுக்கு ஒரு பெரிய பொறுமையும் ஒரு அந்த பேஷனும் இல்லாமல் அவங்களால வந்து இந்த படத்துக்குள்ளே வந்து நடிச்சிருக்க முடியாது. கார்த்தி சார்லாம் வந்து என்னென்னா அப்படி கார் ஓட்ட தெரிஞ்ச, ஒரு வேளை அவருக்கு வந்து சரியாக வண்டி ஓட்ட தெரிலன்னு வச்சுக்கோங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். அவர் சூப்பராக வந்து அவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணுவார் அப்போது. அப்புறம் நம்ம அந்த மாதிரி ஒரு படம், அவர் விரும்பின மாதிரியான ஒரு படம் வந்துருச்சு. ஒரு ஸ்டைலான ஒரு ஆளாக அவர் மாறி வந்ததில் பெரிய ஹாப்பி அவருக்கு. இந்த படம் தமிழ் தெலுங்கில் பெரிய ஹிட்டு. அவருடைய லுக் வைஸாகவும் அவர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பாங்க அந்த படத்தில். அதுக்கு வந்து மணிகண் மணிகண்டன் சார் கேமராமேனுடைய பிரியா மணிகண்டன் சொல்லி அவங்க தான் காஸ்டியூம் டிசைனர். அந்த ஃபஸ்ட்டு படம் அவங்களுக்கு பண்ணாங்க. இந்த படத்தில் நிறைய டெக்னீஷியன் இந்த நேரத்தில் நன்றி சொல்லணும் நான். இந்த படத்துடைய ப்ரொடியூசர் போஸ் தம்பி, அவங்களுக்கு தனியாக நன்றி தேவையில்லை. இருந்தாலுமே நான் என்னை நம்பி இவ்வளோ பெரிய நான் என்ன ஷூட் பண்ணுறேன் செய்கிறேன்னு சொல்லி கேட்காம நான் நினச்சதெல்லாம் எடுத்திருக்கேன், வேணான்னு சொல்லி தூக்கி போட்டிருக்கேன். ஒரு ஃபைட்டை கிளைமேக்ஸில் மறுபடியும் ரீஷூட் பண்ணியிருக்கேன். ஒரு முழு ஃபைட்டை ஒன்று எடுத்து அந்த ஃபைட்டை தூக்கி தனியாக வெளியில் வச்சுருக்கோம். அதனால் வந்து அவ்வளோ பெரிய சுதந்திரம் கொடுத்ததுனால அவருக்கும் நன்றி சொல்லணும். மதி கேமராமேன் என்னுடைய ஃப்ரெண்டு, என்னுடைய காலேஜ் மேட்டு.
அந்த படம் தான் அவருக்கு ஃபஸ்ட் டைமாக இப்படி ஒரு பெரிய படம் அவர் வந்து பெருசாக இதுக்கப்புறம் வந்து தெலுங்கில் பெரிய லெவலில் அவர் வந்து இன்றைக்கும் மிக மிக முக்கியமான வாண்டடான ஒரு கேமராமேனாக இருக்கார். அவருக்கும் என்னுடைய thanks. இந்த படம் பார்க்கும்போது அவருடைய பேர் உழைப்பு தெரியுது. கனல் கண்ணன் மாஸ்டர், அவர் வந்து ஃபஸ்ட்டு பீட்டர் கைன் இருந்தாங்க. அவர் வேற ஒரு படம் மகதீரா மாதிரி ஒரு படத்துக்கு வந்து ஒர்க்கு போயிட்டார். அந்த நேரத்தில் அவர் மாறிட்டார். கனல் கண்ணன் மாஸ்டர் உள்ளே வந்தாங்க. வந்துட்டு எனக்கு சண்டைக்கோழிக்கு பிறகு கனல் கண்ணன் மாஸ்டர் வந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பர் ஒர்க்கு அவர் ஒர்க்கு. ராஜீவன் ஆர்ட் டைரக்டரு. இன்றைக்கி இந்த சுத்திதே சுத்திதே சாங்கு அது வந்து ஃப்ளோரில் தான் ஷூட் பண்ணோம். பேக்ரவுண்ட் பேக்ரவுண்டு ஃபுல்லாக சிஜியில் க்ரியேட் பண்ணியிருந்தோம். அவருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். இந்த படத்தில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸு, ஆல் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஜெகன் காமெடி பண்ணியிருப்பாங்க அவங்களுக்கு. அப்புறம் இந்த படம் சார்பான எல்லாருக்குமே வந்து நான் வந்து இந்த நேரத்தில் ஒரு வந்து மனசோட thanks சொல்லிக்கிறேன். Thank you.
Thank you.
Ready?
Ah okay.
Re release பண்ணக்கூடிய பையா, எப்பயுமே ஒரு படம் பார்க்க போகிறப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரிலீஸுங்கிறப்ப ஒரு பெரிய டைரக்டருக்கு உள்ள பெரிய பிரச்சனைனா பெரிய டென்ஷன். டைரக்டருக்கு மட்டும் இல்லை, அந்த மொத்த வந்து அதில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுக்குமே ஒரு டென்ஷன் இருக்கும், அந்த படம் ஓடுமா ஓடாதான்னு. அந்த மனசோடு தான் போய் தேட்டருக்கு போய் ரிசல்ட்டு பார்க்க போவோம். திக் திக்குன்னு இருக்கும். ஆனால் இப்போ ஒரு பெரிய சௌகரியம் என்னென்னா, ரீ ரிலீஸில் வந்து நான் பார்த்ததில் ரொம்ப கூலாக ஆல்ரெடி ஹிட்டு படம், அந்த ஆடியன்ஸ் மனநிலைக்கு நம்மளும் போயிட்டு ஒரு படத்தை என்ஜாய் பண்ணுறது இருக்குல்ல, நல்லா இருக்குது. இதே மாதிரி படம் ரிலீஸுக்கு ரியலான நம்மளுடைய ஒரிஜினல் படத்துக்கு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்படி இருந்துச்சு. ஒரு ஐம்பதாவது நாள் நான் கமலா தேட்டரில் போய் படம் பார்க்கும்போது அப்படி ஒரு பெரிய ஒரு ரெஸ்பான்ஸு தமிழ்நாடு மொத்தமும். நான் ரெண்டாவது படத்துக்கெல்லாம் ரிப்போர்ட் பார்க்கறதுக்கு ஏதாவது மற்ற தேட்டருக்கு போகிறப்ப, பையாவுக்கு பிறகு ஒரு படத்துக்கு நம்ம வேட்டைன்னு நினைக்கிறேன், போனப்போ திருச்சியில் ஒரு தேட்டருக்காரங்க சொன்னாங்க, சார் என்ன சார் நீங்கள் இந்த படத்துக்கு வந்திருக்கீங்களே, போன படத்துக்கு ஏன் சார் வராமல் போயிட்டீங்க, மூணு தேட்டருக்கு கூட்டம் வெளியில் நிற்கும் சார் அப்படிம்பாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆனப்போ இன்றைக்கி வந்து பிளாக் பஸ்டரு ஒரு மாதிரி லேண்ட்மார்க்கான ஒரு படம், ஒரு மாதிரியான ஒரு என்னென்னமோ நல்ல வார்த்தைகள்லாம் போட்டு யார் யாரோ பண்ணுறாங்க. அது ஹிட்டானது பிறகு அந்த மாதிரி எல்லாமே ஒன்று சேர்ந்துக்கும். அப்போது இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக நான் சொல்கிறேன், இண்டஸ்ட்ரி தான், ஜனங்களே இல்லை. இண்டஸ்ட்ரியை நான் குறை சொல்ல மாட்டேன், குறை சொல்கிறதுக்காக நான் அதை சொல்லலை. எப்பயுமே எந்த படத்துக்குமே வந்து ரிலீஸ் அன்னைக்கு ஒரு டிவைடான ஒரு கணக்கு எல்லாருக்குமே இருக்கும். எல்லா அலுவலகத்துலேயும் அதை பற்றி ஒரு பேச்சும் இருக்கும்.
ஒரு பதட்டம் இருக்கும். எந்த படம் வந்தாலும் எல்லாருக்குமே எல்லாமே கிரியேட்டர்ஸாக இருக்கிறதுனால இந்த படம் எப்படி இருக்குது முன்னாடியே வந்து ஒரு முன் அபிப்பிராயம், அப்புறம் ஒரு எதிர்பார்ப்பு, அப்புறம் சின்னதாக வந்து அந்த படத்தை பற்றியான ஒரு சின்னதாக ஒரு விஷயத்தில் இருக்கிறதுனால முத நாள் இந்த படத்துக்கு ரிப்போர்ட்டு சுமாராக தான் இருந்திருக்கு இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். அது எனக்கு எப்போ தெரியும்னா, பார்த்திபன் சார் நைட் ஷோ படம் பார்த்துட்டு எனக்கு கூப்பிட்றாரு. சார் என்ன சார் உங்கள் படத்தை பற்றி என்னமோ அப்படி இப்படி ஏதோ சொன்னாங்க, ஆனால் படம் சூப்பராக இருக்குது சார், நீ கவலைப்படாதீங்க சார், படம் பெரிய ஹிட் ஆகும்னாரு. அப்படி இப்படி இருந்துச்சா, அது எனக்கே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இது மாதிரி எத்தனையோ படங்கள், எவ்வளோ பெரிய டைரக்டர்ஸ் படங்கள் இண்டஸ்ட்ரியில் டாக் சுமாராக இருக்கும். அப்புறம் ஜனங்க ஒத்துக்கிட்டது பிறகு இவங்களும் ஏன்டா ஓடுன்னு திருப்பி போய் பார்ப்பாங்க, அப்படி பெரிய ஹிட் ஆகும். அப்புறம் எல்லாமே ஒத்துப்பாங்க, ஒன்றாயிடும். இது நான் குறை சொல்கிறதுக்காக சொல்ல, எனக்கு அந்த அனுபவம் இந்த படத்தில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் மூணாவது நாள் அதுக்கப்புறம் வந்து மண்டே பார்க்கலாம்பாங்கல்ல, அந்த மாதிரி சவால்கள்லாம் இருக்கும். அதை தாண்டி எல்லாருடைய பேச்சு விஷயங்கள் எல்லாத்தையும் தாண்டி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது திருப்பதி பிரதர்ஸுக்கு. அந்த நேரத்தில் அந்த கண்டினியூ நாங்கள் படங்கள் பண்ணுறதுக்கான பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தின முதல் படம் பையான்னு சொல்லலாம். தமிழில் மட்டும் இல்லை, தெலுங்குலையும் ஆவாரங்கிற பேரில், பெங்களூரில், கேரளாவில் அப்படி பெரிய வெற்றி அடைஞ்சது. அப்புறம் ஒரு படத்துடைய வெற்றிக்கு முழுமையாக வந்து அப்படி அடைஞ்சிருச்சு அப்படின்னு காலரை தூக்கிட்டு பெருமைப்படுறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை. கனெக்ட் ஆகிடுச்சு, அதெல்லாம் அமைஞ்சு வந்துச்சு, எல்லாருடைய வேலையும் சரியாக இருந்துச்சுன்னு அர்த்தம். ஒன்லி நம்ம டைரக்டரு கதை எழுதிட்டோம், அதில் வந்து ஏதோ பண்ணிட்டோங்கிற பெருமையெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம தான் எல்லா படத்துக்கும் வேலை பார்க்குறோம். ஒரு சில படத்தில் அந்த மேஜிக் வந்து அவங்க நினச்ச மாதிரி வந்து கனெக்ட் ஆகிடுது. இன்றைக்கி படம் பார்க்க போனப்போ ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் பதினோராந்தேதி ரிலீஸ் பண்ண போகிறோம். இப்போது தேட்டர்ஸில் வந்து வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருபத்தி ஏழாந்தேதி மூவி பாப்பா அவங்க வந்து ஒரு ஆடியன்ஸ்லேருந்து எந்த படத்தை ரிலீஸ் பண்ணலான்னு ஒரு அவங்க ஒரு இது போட்டி வச்சுருந்துருக்காங்க. அதில் ஜனங்க செலக்ட் பண்ண படம் தான் பையா. ஒரு நாலு சிட்டிஸில் வந்து ரிலீஸ் ஆச்சு. நான் தேட்டரில் போய் படம் பார்க்குறேன், உண்மையிலேயே மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ். சாங்கெல்லாம் வந்து அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு என்ஜாய்மெண்ட். வந்து ஒவ்வொரு சாங்க்கு இன்னொரு சாங்க்கு இடையில அவங்க வந்து வெயிட் பண்ணுறாங்க, ஒவ்வொரு சாங்கையுமே வந்து திருப்பி கேட்குறாங்க. பார்க்குறப்போ நான் எந்த இது இல்லாமல் ப்ளைனாக பார்த்தப்போ எனக்கே சந்தோஷமாக இருந்துச்சு. ஜனங்களோட உட்காந்து ஒர்க் பார்க்கும்போது உண்மையிலேயே பயங்கர ஹாப்பி. வந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும், கார்த்தி சார்லேருந்து Tamannaah, Yuvan Shankar Raja, Muthukumar, Brinda Sarathi dialogue writer, Kanal Kannan master, Rajeevan, எல்லாருக்குமே இந்த படத்துடைய producer Bose sir, cameraman Mathi, costume designer Priya Manikandan, எல்லாருக்குமே நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். இப்படி ஒரு வெற்றியில் இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஆல் அசிஸ்டன்ட்ஸ், இந்த மாதிரியான வெற்றியில் என் கூட வந்து நின்று எனக்காக ஒர்க் பண்ண எல்லாருக்கும் மனசோட நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா தேட்டரில் தெரியுது அந்த ரிசல்ட்டு, ஒவ்வொருத்தவங்களுடைய ஒர்க்கும் அதில் தெரியுது. இந்த மாதிரி நேரத்தில் தான் மறக்காமல் எல்லாருக்கும் சொல்லணும்னு தோணுது. பரபரப்பில் ஒரு சில நேரங்களில் வந்து நம்ம விட்டுருவோம். ரிலீஸு அப்போது கூட ஒரு சிலரை மறந்துருப்பேன். இந்த ரீ ரிலீஸில் நான் மறக்காமல் எல்லாரையும் சொல்லணும்னு தோணுச்சு. இந்த படத்துடைய பிஆர்ஓ ஜான்சன் சார் அப்போ எங்களுக்காக எல்லா ஒர்க்கும் அப்படி பண்ணி கொடுத்தாங்க. இந்த படத்தை வந்து கலைஞர் டிவி தான் அப்போ வந்து எங்களோட கூட இருந்து பண்ணாங்க. தயாநிதி அழகிரி அவங்க வந்து கிளவுட் நைனில் தான் இந்த படத்தை அப்போ ரிலீஸ் பண்ணாங்க. அவங்க வந்து இந்த படத்தை அவ்வளோ பெருசாக ரீச் பண்ணதுக்கு அவங்க மிக முக்கியமான ஒரு காரணம். அவங்களுக்கு நான் பர்சனலாக நன்றி சொல்லிக்கிறேன். விவேக் ரத்னவேல் சார், தயாநிதி அழகிரி என்னுடைய பிரதர் மாதிரி அவங்க, அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். லெவன்த்து தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. உங்களோட உட்காந்து நானும் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். Thank you.